ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா கார்த்திகிட்ட இருந்து ரேவதியை பிரித்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ ரேவதி வந்து நான் வரமாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ ஒழுங்கு மரியாதை வாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதியை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அப்படியே சோகமாயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து காளி மாலை தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஊர் ஜனங்கள்கிட்ட சொல்லவும், ஊர் ஜனங்க ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா காளிமாலோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா காளிமால் அவங்க சிவனாண்டி முத்துவேலி அவங்க மூணு பேரையும் போட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்கி அவங்க மூணு பேரையும் வந்து போலீஸில் கொண்டு சரணடைய வச்சிருந்தாங்க. அவங்க மூணு பேரும் பார்த்தோம்னா இப்போ போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க உள்ள தூக்கி போட்டிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து அவங்க சந்திரகலாவுக்கும் தெரிய வருது. உடனே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தையால தான் இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரிக்கு இந்த குடும்பமே ரெண்டா இருக்குது, அவங்கள போய் உள்ள தள்ளிட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு, இப்போ நம்ம அவங்கள போய் பார்க்க போனாக்கி அப்புறமா நம்மளே உள்ள பிடிச்சி போட்டுருவாங்களோ, சரி நம்ம கொஞ்சம் மெதுவாகவே போகலாம், இப்போ நம்ம அவசரப்பட்டு போனாக்கி அப்புறமா நம்மளும் இதுல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாராவது பாத்திரக்கூடாது, ஏன்னா ஊர் ஜனங்க ஒட்டு மொத்தமா வந்து அவங்க மூணு பேருக்கும் எதிராக திரும்பி இருக்கிறாங்க, அதனால ஊர் ஜனங்க யாராவது நம்மளை பார்த்துட்டாக்கி அப்புறமா அக்கா கிட்ட வந்து சொன்னாக்கி இப்போ எல்லாமே வந்து தலைகளா மாறிடும், அதனால இதை கொஞ்சம் ஆற போட்டு தான் நம்ம போகணும், ஆனா அந்த மூணு பேரையும் நம்ம எப்படியாவது காப்பாத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்திரகலா நினைக்கவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி கண் கலங்கி நின்றுட்டு இருக்கவும் அப்போ வந்து கௌசல்யாவும் பாட்டியும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி இந்த மாதிரி நேரத்துல நீ தைரியத்தை விட்டுறக்கூடாது அப்படின்னு கௌசல்யா சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து அவங்க ரேவதியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அத்தை வந்து அவளை கூப்பிடும் போது அவ போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு என் கையை அந்த அளவுக்கு வந்து இறுக பிடிச்சிக்கிட்டு இருந்தா, அவ வந்து போகவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு எந்த அளவுக்கு அவ அழுதுகிட்டே போனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரேவதியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ரேவதி என் மேல வந்து எந்த அளவுக்கு உயிரா இருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனா ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் அத்தை கிட்ட நான் உண்மையை சொல்லும் போது இப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு அதுவும் தெரியும், அதனாலதான் நான் ரேவதியை பிரிஞ்ச இத்தனை நாள் நான் இருந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கார்த்தி நினைக்கவும் அப்போ பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரியா நீ வந்து கண்கலங்கி நீ அழுது உடஞ்சிடக்கூடாதுயா, இந்த நேரம் மாதிரி நேரத்துல நீ தைரியமா இருக்கணும், எப்படியாவது வந்து இந்த ரெண்டு குடும்பத்தை நம்மளும் ஒன்று சேர்க்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சியா அப்படின்னு சொல்லவும், இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நான் தானே, உன் வாழ்க்கையை நான் நாசம் பண்ணிட்டேனே அப்படிங்கும்போது என்ன பாட்டி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா ரேவதியும் உன்னையும் கல்யாணம் பண்ணி உங்க அத்தை வச்சா, ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரேவதி இப்போ உன்னை வந்து உயிரா அவ நினைச்சிட்டு இருக்கிறா, அவ உன்னை பிரிஞ்சு கண்டிப்பா வந்து இருக்க மாட்டா, நான் சொல்றதை கேளியா, ரேவதி எப்படியாவது அழைச்சிட்டு வந்து நீ உன் வீட்டுக்கே அவளை அழைச்சிட்டு போயிரியா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி வந்து பாக்குறாங்க, என்ன பாட்டி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாயா நான் சொல்றது கேளு, ரேவதியும் வந்து நீ அழைச்சிக்கிட்டு நீ உன் வீட்டுக்கே போயிரு, நீ இந்த ஊர்லயே நீ இருக்க வேண்டாம், நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தானே எல்லாத்தையும் நீ வந்து அதாவது விட்டுட்டு இந்த ஊர்ல வந்து நீ கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு நீ அவளுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கிற, ஆனா நீ பண்ணின நல்லது எல்லாத்தையுமே வந்து அவ புரிஞ்சுக்காம அவ ஒரே நிமிஷத்துல அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி மாறிட்டால, நான் சொல்றது கேளு, ரேவதி எதுக்காக நீ பிரிஞ்சிருக்கணும், ரேவதி உன் பொண்டாட்டி, நீ கட்டின தாலி அவ கழுத்துல இருக்குது, அப்படி இருக்கும்போது ரேவதி வந்து உன்னுடைய சொத்து, அவ எப்படி தான் பொண்ணை வான்னு சொல்லிட்டு அவ அழைச்சிட்டு போக முடியும், உண்மையை சொல்லப்போனா அவளுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அது மட்டும் இல்லாம ரேவதி உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு போகும்போது அவ எப்படி துடிச்சு விட்டு போனா பத்தியா, நான் சொல்றது கேளு, அவளை அழைச்சிட்டு நீ பேசாம இங்கேருந்து ஊரை விட்டு போயிரியா, உன் வாழ்க்கையை என்ன நீ பார்த்துக்கோ, நீ சந்தோஷமா நீ ரேவதி கூட வாழ ஆரம்பி அப்படிங்கவும் அப்போ கௌசல்யாவும் கார்த்திகிட்ட சொல்றாங்க, ஆமா கார்த்தி, எனக்கு என்னமோ பாட்டி சொல்றதுதான் கரெக்டுன்னு படுது. ரேவதி உன்னை விட்டுட்டு பிரியும் போது அவ எப்படி துடிச்சு போனா தெரியுமா, அதனால அவ இப்பவும் ஒண்ணு நினைச்சுதான் அவ அழுதுகிட்டு இருப்பா, அதனால சொல்றது கேளு, நீ ரேவதி அழைச்சிட்டு நீ உன் ஊருக்கே போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து இல்லை பாட்டி நான் அப்படி செய்ய மாட்டேன், அப்படி நான் நினைச்சிருந்தோம்னா ரேவதியை அத்தை வந்து அழைச்சிட்டு போகும்போதே நான் தடுத்து நிறுத்தியிருப்பேன். ஆனா அத்தையோட ஆசீர்வாதம் இல்லாம நானும் ரேவதியும் சந்தோஷமா நாங்க வாழ மாட்டோம், எங்க வாழ்க்கையை நாங்க ஆரம்பிக்க மாட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பாட்டி சொல்றாங்க, நீ என்னைய நினைச்சிட்டு இருக்கிற, உங்க அத்தையோட மனசு மாறும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா என்ன, கண்டிப்பா மாறவே மாறாது, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுது, அப்போ கூட அவன் மனசு கொஞ்சம் கூட வந்து இறங்கி வரலையே, சொல்ல போனாக்கி இன்னும் கூடுதலாக தான் கோபத்தோட இருக்கிறா, அப்படிப்பட்டவளா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறா, கண்டிப்பா நடக்கவே நடக்காது. அதனால சொல்றது கேளு, ரேவதியை அழைச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு உன் வீட்டுக்கு போயிரு, இதுக்கப்புறம் இந்த பக்கம் கூட நீ வராதையா, நீங்க வந்து அவளுக்கு நல்லது பண்ணணும்னு போறோம், ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம அவ உன்னை இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டால, அப்படிப்பட்டவளை நீ எதுக்காக நினைச்சு உன் வாழ்க்கையை நீ நாசப்படுத்திக்கிடுத, அதனால சொல்றது கேளு, ரேவதியை நீ ஒரு வார்த்தை கூப்பிட்டா போருவோம், பின்னாடியே அவ வந்துருவா, அவளை தடுக்கிற உரிமை அவளுக்கே கிடையாது, அதனால சொல்றது கேளு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கௌசல்யாவும் பாட்டியும் சொல்லிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ மயில் வாகனம் ராஜாஜ் ராஜராஜன் ரோஹிணி சுவாதினி எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ரேவதி அழுதுகிட்டே இருக்கும்போது மயில் வாகனம் சொல்றாங்க, ரேவதி இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல, அத்தை வந்து ஏற்கனவே வந்து அதாவது அவங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு பாட்டியும் தாத்தாவும் தான் காரணம்னு இந்த அளவுக்கு கோவமா இருந்தாங்க. இப்போ என்னன்னா வந்து அவங்களுடைய மொத்த கோவமும் இப்போ கார்த்தி மேலேயும் திரும்பிடுது. இதனால அடுத்து என்ன நடக்க போகுது தெரியல, உன்னையும் பிரிச்சு அத்தை கூட்டிட்டு வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையேம்மா, எப்படியாவது உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு மனசு துடிக்குது, ஆனா என்ன பண்றதுக்குன்னா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரோஹிணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்துல பாட்டியோட பேரை கார்த்தி தாங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே மயில் வாகனமும் ஆமா ரோஹிணி எங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்க என்கிட்ட கூட நீங்க சொல்லாம மறைச்சிட்டீங்களா அப்படிங்கும்போது ஆமா இப்படி யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா இப்படிதான் நடக்கும்னு தெரியும், அதனாலதான் அதை நாங்க சொல்லாம நாங்க மறைச்சோம் அப்படிங்கும்போது அப்போ ரோஹிணி வந்து அவங்க ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி எனக்கு தெரியும் நீ வந்து கார்த்தியை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இங்க அமைதியா இருக்கிற, நீ பாட்டுக்கு கார்த்தியை தேடிட்டு நீ பேசாம போயிரு, இப்ப பாரு நவீனும் அவ துர்காவும் போகலையா, நவீனை தே நவீன் தான் வேணும்னு சொல்லிக்கிட்டு துர்கா வந்து நவீன் கூட சேர்ந்து வாழலையா, அதே மாதிரிக்கு நீயும் முடிவு எடுத்துட்டு நீ கார்த்திகோட நீ போயிரு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ சொல்றது கரெக்டு தாக்கா, ஆனா துர்கா வேணும்னு சொல்லிக்கிட்டு நவீன் வந்து அழைச்சிட்டு போயிட்டான், ஆனா கார்த்தி அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் வந்து அம்மாவோட சம்மதம் வேணும்னு சொல்லினாலதான் அவரு என்னை இத்தனை நாள் வரைக்கும் அவர் தள்ளி வச்சிருக்கிறாரு, அம்மா வந்து அதாவது பாட்டியோட பேருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் மாப்பிள்ளையா வந்து அம்மா ஏத்துக்கிட்டது அப்புறமா தான் எங்க வாழ்க்கையை தொடங்குவேன்னு சொல்லிக்கிட்டு அவர் பிடிவாதமா இருக்கிறாரு. அதனால நவீனுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லவும் இப்ப என்ன பண்றதுக்கு ரேவதி ஒண்ணுமே புரியலையே. ஆனா கார்த்தி வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப நல்லவர். ஆனா அம்மா ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டாங்களே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல. உன்னையே கார்த்தி சேர்த்து வைக்கணும், இப்ப என்ன செய்யறதுக்கு தெரியலையே. அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, கண்டிப்பா வந்து நீங்க ரெண்டு பேரும் சேரவே முடியாது. அம்மாவோட பிடிவாத குணம் தான் உனக்கு தெரியுமே. அது மட்டும் இல்லாம கார்த்தி வந்து அம்மா சம்மதத்தோட தான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டாக்கி கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. அதனால இந்த இது வந்து இப்போ உன் கையில தான் இருக்குது, நீ எடுக்கிற முடிவுல தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி நீ கொஞ்சம் சமாதானமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா இங்க சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கோவத்தோடு இருக்கவும் இப்போ சந்திரகலா வந்து கூட கொஞ்சம் கூட ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே அந்த கார்த்தி பையன் இந்த வீட்டு பக்கமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறான் பாத்தியா, இதை நான் சொல்லும் போது நீ கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம அவன் மேலே இருந்த நம்பிக்கையில நீ இப்படி இருந்த, ஆனால் அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி அவன் எந்த அளவுக்கு அவன் போயிருக்கிறான் பாத்தியா, இப்போ மாதிரி நீ புரிஞ்சுக்கிட்டியா, அதுவே எனக்கு போறோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி பார்த்தோம்னா அவங்க வராங்க. வந்ததுமே சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை பார்க்குறாங்க. உடனே என்ன ரேவதி காலையிலேருந்து சாப்பிடக்கூட இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு எதுக்கு நம்மள சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் பார்க்குறாங்க. என்ன ரேவதி உங்க அம்மாவையே வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு சந்திரகலா கேட்கும்போது இங்க பாருங்க, இதுல உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இது அம்மா பொண்ணுக்குள்ள நடக்கூடிய விஷயமாக்கும் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னையும் அவரையும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது என்னது உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுமா, உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன். சொல்ல போனாக்கி அவன் கெட்டின தாலி கூட அவன் கழுத்துல இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா அந்த தாலி கழட்டித்தா அவன் முகத்திலே தூக்கி வீசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க கல்யாண விஷயத்தை பத்தி, நீங்க வேணா வந்து இத்தனை வருஷமா நீ வாழ்ந்துட்டு இருக்கிற அப்பாவை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துல நீங்க உங்க கோவத்தினால நீங்க தாலி கழட்டி வீசுறதுக்கு நீங்க துணிஞ்சிங்க. ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன், என் கார்த்தி மேல நான் அந்த அளவுக்கு நான் என் காதலை வச்சிருக்கிறேன், அதனால வந்து அவரு கூட என்னை சேர்த்து வைக்க போறீங்களா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற, கனவுல கூட அது நடக்காது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் அப்படியாம்மா உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்களா, இப்ப ஏன் முடிவையும் நான் சொல்லிடுது அப்படிங்கும்போது நீ என்ன பண்ண போற, சாப்பிடாம இருக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் எதுக்காக அதெல்லாம் பண்ணணும், நான் என் கதையை நான் முடிச்சுக்கிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி வச்சிருக்கிற அந்த பொருளை வந்து அவங்க எடுத்துட்டு வந்து அவங்க தன்னுடைய நெத்தியில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப சந்திரகலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஓஹோ இவ கார்த்தி நினைச்சு இவ கதையை முடிச்சுக்கிட போறாளா, ரொம்ப நல்லது, ஃபர்ஸ்ட் நீ அதை செய்டி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா மனசுக்குள்ள நினைக்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் மயில்வாகனம் எல்லாருமே வந்து பாக்குறாங்க. உடனே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மயில்வாகனம் சொல்றாங்க, அங்க பாரு ரேவதி, இந்த மாதிரிலாம் நீ தப்பான முடிவு எடுக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மாமா, என்னை மன்னிச்சிருங்க, அம்மாவோட முடிவு வந்து மாறாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க மனசை மாற்றிக்க மாட்டாங்க. அவங்க ஒரு விஷயத்துல வந்து அவங்க பிடிவாதம் இருந்தாக்கி அதை தான் வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு அவங்க கடைசி வரைக்கும் அவங்க பேசுவாங்க. ஆனால் என்னால என் புருஷனை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. இவங்களுடைய முடிவு வந்து என்னையும் என் புருஷனையும் பிரிக்கிறது தான். எப்போ இவங்க இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறாங்களோ, இவங்க பொண்ணு தானே நானும், அதே பிடிவாதம் எனக்கு இருக்கும்ல, நான் என் கதையை முடிச்சுக்கிடுதுன்னு சொல்லிக்கிட்டு ஆவேசமான ஒரு முடிவெடுக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.